முன்பொரு காலத்துல ஒரு மயானத்துல நிறைய பேய்கள் இருந்தது. அதுல ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு வயசான பேய் கூட இருந்தது. மற்ற பேய்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா வயதான பேய் அறிவுரைகளை வழங்கும். ஒரு நாள் அந்த வயதான பேய் மயானத்துல அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு சோர்வடைஞ்சு ஒரு பாழடைஞ்ச கிணத்து மேல உட்கார்ந்திருந்தது. அந்த நேரத்துல ஒரு சின்ன வயது பேய் வந்து, யார் நீங்க? ஏன் இடத்துல ஏன் வந்து உட்கார்ந்திருக்கீங்க? ஓஹோ, இது உன் இடமா? எனக்கு தெரியாது. ஆனா இந்த இடம் நல்லா விசாலமா இருக்கு, நீ கூட வந்து உட்காரு. அதுக்கு அந்த சின்ன பேய், ஆமா நீங்க யாரு? இந்த மயானத்துல யாருக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்கும் நான் தான் அறிவுரைய வழங்குவேன். அதுக்கு அந்த சின்ன பேய், எனக்கு கூட ஒரு அறிவுரை தேவைப்படுது, எனக்கு கூட ஒரு அறிவுரை சொல்லுங்க. உனக்கு என்ன பிரச்சனை சொன்னேனா உதவி பண்ணுவேன். நான் தங்கி இருக்கிற இந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்கு. இன்னைக்கு மதியம் பஜகோவிந்தம் அப்படிங்கிற வித்வான் அந்த வீட்ல இருக்காரு. அவர்கிட்ட சங்கீதம் கத்துக்கிறதுக்காக பசங்க பொண்ணுங்க அப்படின்னு அவர்கிட்ட வந்து சங்கீதம் கத்துக்கறாங்க. அவரு சங்கீதத்தால என் நிம்மதியே போச்சு. எப்படியாச்சும் அந்த பஜகோவிந்தத்தை அந்த இடத்த விட்டு துரத்தணும். அதுக்கு அந்த வயதான பேய் சிரிச்சு, இதெல்லாம் ஒரு விஷயமா? இதை விட பெரிய விஷயத்தையே ஒரு நொடியில தீர்த்துடுவேன் அப்படின்னு அப்பவே ஒரு அறிவுரை சொல்லுச்சு. அந்த குட்டி பேய் ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்னைக்கு ராத்திரியே சங்கீத வித்வான் பஜகோவிந்தம் வீட்டுக்கு போச்சு. அந்த குட்டி பேய்க்கு விதவிதமான உருவங்களை வரவழைக்கிற வித்தை தெரியும். உடனே ஒரு கருப்பு பூனையா மாறி வினோதமா கத்துச்சு. ஜன்னல் வழியா பஜகோவிந்தம் படுத்திருந்த அறைக்குள்ளார வந்தது. அது கத்துற சத்தத்தை கேட்டு தூங்கிட்டு இருந்த பஜகோவிந்தம் எழுந்திருச்சாரு. அப்போ அந்த பூனை உடனே பேயா மாறுச்சு. பஜகோவிந்தம்,
யாரு நீ? எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? உனக்கு இங்க என்ன வேலை?
நான் ஒரு பேய், நினைச்ச இடத்துல நினைச்ச நேரத்துல சுத்துவேன் அப்படின்னு சொல்லி உடனடியா வவ்வாலா மாறி அறை முழுக்க கத்திக்கிட்டே சுத்துச்சு.
இதுக்கு முன்னாடி வீட்டுல கருப்பு பூனையா மாறி சுத்துன. இங்க எலி தொல்லை அதிகமா இருக்கு. இதுக்கப்புறம் பல்லியா மாறி இங்க இருந்த பூச்சிகளெல்லாம் சாப்பிட்ட.
எனக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா? உங்க வீட்ல நான் எலியாவும் பல்லியாவும் மாறுறதுக்கு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டா. அதுக்கப்புறம் அந்த குட்டி பேய் வயதான பேய்கிட்ட வந்து, நீ சொன்ன அறிவுரை வேலை செய்யல, அந்த சங்கீத வித்வான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லுச்சு.
இது வேலை செய்யலனா இன்னொன்னு, என்கிட்ட நிறைய அறிவுரைகள் இருக்கு அப்படின்னு இன்னொரு அறிவுரைய சொல்லுச்சு. அன்னைக்கு ராத்திரியே அந்த குட்டி பேய் சங்கீத வித்வான் வீட்டுக்கு போய் அவர் கூரை மேல ஏறி ஓடுகள் எல்லாத்தையும் பிரிச்சு தூக்கி போட்டுச்சு. அந்த சத்தத்துக்கு பஜகோவிந்தம் எழுந்திருச்சு வெளியில வந்து,
யார் இந்த வேலைய செஞ்சது?
நான் தான், நேத்து வந்தவ. எனக்கு ஏதாவது பண்ணலனா தூக்கம் வராது.
ரொம்ப சந்தோஷம். ஓடுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு தளம் போடலான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு ராத்திரியே எல்லா ஓடுகளையும் பிரிச்சு தூக்கி போடணும்
அப்படின்னு சொல்லி ஒரு மரத்துக்கு கீழே கட்டில போட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு சங்கீத வித்வான். இந்த அறிவு கெட்ட முண்டோ நான் இவனோட கூலி ஆள்னு நினைச்சுக்கிட்டான் அப்படின்னு திட்டி குட்டி பேய் அங்க இருந்து ஓடி போயிடுச்சு. குட்டி பேய பார்த்த வயதான பேய், அந்த பஜ கோவிந்தத்தை பயமுறுத்தி அனுப்பிட்டியா? உன் மூஞ்சு, அவன் என்ன பார்த்து கொஞ்சம் கூட பயப்படவே இல்ல. ரெண்டு யோசனையும் தோல்வியில முடிஞ்சது. வயதான பேய்க்கு அவமானமா தெரிஞ்சது. இப்போ இன்னொரு யோசனைய யோசிச்சு சொல்லுச்சு. அது பிரகாரம் அந்த குட்டி பேய் மறுநாள் ராத்திரி தூங்கிக்கிட்டு இருந்த பஜகோவிந்தத்தை தட்டி எழுப்புச்சு.
திரும்ப எதுக்கு வந்திருக்க? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், கெடுத்துட்ட
அப்படின்னு சத்தம் போட்டாரு. அதுக்கு அந்த குட்டி பேய், மரியாதையா இந்த இடத்த விட்டு ஓடி போயிடு, இது எல்லாம் என்னுடையது. உன்னோட இந்த சங்கீதத்தால என் நிம்மதியே போயிடுச்சு.
என்னுடைய சேவைக்காக கிடைச்ச வீடு இது. இத காலி பண்ற ஐடியாலாம் இல்ல. உனக்கு பிடிக்கலன்னா நீ இந்த இடத்த விட்டு போயிடு
அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டு படுத்துக்கிட்டாரு. குட்டி பேய்க்கு என்ன சொல்றதுனே தெரியல. முகத்தை தொங்க போட்டுட்டு அங்கிருந்து போயிடுச்சு. அந்த பேய்கிட்ட அறிவுரை கேக்குறத விட சும்மா உட்கார்ந்திருக்கிறதே மேல். அந்த பாட்டி சொன்ன அறிவுரை ஒண்ணு கூட வேலை செய்யல அப்படின்னு திட்டிட்டு இருந்தா. அவங்க அவங்க பிரச்சனைய அவங்க அவங்க தான் எதிர்கொள்ளணும். ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு பிறகு சங்கீத வித்வான் பஜகோவிந்தம் வீட்டுக்கு போச்சு. ஐயா, இன்னையில இருந்து நீங்க எனக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுப்பீங்களா? நானும் உங்க சிஷ்யர்களோட சேர்ந்து சங்கீதம் கத்துக்கிறேன். சின்ன பேய் சொன்னதை கேட்டு பஜகோவிந்தம் எண்ணத்துல கல்லு விழுந்துருச்சு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பஜகோவிந்தத்துக்கு பணமும் பேரும் கிடைச்சது. அவர் பேய்க்கு சங்கீதம் சொல்லிக் கொடுக்கறாருன்னா அவருக்கு எந்த மாணவர்களும் வரமாட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஊர்க்காரங்களும் இவரை இங்க தங்கவும் விட மாட்டாங்க.
சரி, நல்ல நாளா பார்த்து நான் உனக்கு சங்கீதம் சொல்லி கொடுக்கறேன்
அப்படின்னு சொல்லி குட்டி பேய அங்கிருந்து அனுப்பினாரு. அதுக்கப்புறம் பஜகோவிந்தம் சொல்லாம கொல்லாம மூட்டை முடிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டு வேற ஊருக்கு போலான்னு கிளம்பி போயிட்டாரு. அப்புறம் அந்த ஊரை பத்தி நினைக்கவே இல்ல. அதுக்கப்புறம் குட்டி பேய் தன்னோட பிரச்சனைய தானே தீர்த்துக்கிட்டோன்னு சந்தோஷப்பட்டு. முன்பொரு காலத்துல பார்வதிபுரம் அப்படிங்கிற ஊருக்கு எல்லையில இருந்த மலைக்கு பேய் மலை அப்படிங்கிற பேர் இருந்தது. அந்த ஊர்ல மாடு மேய்க்க போறவங்க யாருமே தங்களோட மாட்டை அந்த பேய் மலைக்கு கொண்டு போக மாட்டாங்க. அதையும் மீறி ஏதாவது மாடு அந்த மலைக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் அத கூட்டிட்டு வர எந்த மாட்டுக்காரங்களும் அங்க போக மாட்டாங்க. எதுக்குன்னா மாட்டை திரும்ப கொண்டு வர ஆசையில அந்த மலைக்கு போன யாருமே திரும்ப வந்ததா சரித்திரமே இல்ல. அந்த மலைக்கு பக்கத்துல தான் மாட்டு கொட்டகை இருக்கு. காலையிலேயே அந்த கொட்டகைய விட்டு வெளியில வந்து மலைய சுத்தி திரிஞ்சு புல்ல மேஞ்சு இருட்டுறதுக்குள்ள யாரோ விரட்டி விட்ட மாதிரி மாட்டு கொட்டகைக்கு திரும்ப வந்துருங்க. ஆனா அதுங்களை விரட்டினது யாருமே கிடையாது. ஆனா இது யாரோட கொட்டகை, யார் பால் கறக்குறா, அந்த பால் என்ன ஆகும்னு கூட யாருக்கும் தெரியாது. அந்த மலையிலேயே பசுமாட்டு மந்தைக்கு பக்கத்துல ஒரு காவலாளி குடிசையும் இருந்தது. தினம் சாயந்தரத்துல யாரோ சமைக்கிற மாதிரி குடிசைக்கு வெளியில புகை கூட வந்துட்டு இருந்தது. இது இப்படி இருக்கும்போது அந்த பேய் மலையில மனுஷங்களோட நடமாட்டத்தை யாரும் பார்த்ததில்ல. அந்த மலையில பேய் இருக்குதுன்னு, அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சுத்தி இருக்க பசுமாட்டுகளை எடுத்துக்குதுன்னோ, அந்த மலை பக்கம் போறவங்கள அந்த பேய் கொன்னுடுது அப்படின்னும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பயத்திலேயே பேய் மலைக்கு தைரியத்தை வரவழைச்சிட்டு போறவங்க யாரும் இல்ல. இது இப்படி இருக்கும்போது அந்த இடத்துலயே ஹரி அப்படிங்கிற மாட்டு மேய்க்கிறவன் புதுசா வந்தான். அவன் அந்த மலை அடிவாரத்துல நின்னுட்டு நடக்கிற எல்லாத்தையும் தினம் பாத்துட்டு இருந்தான். பேய பத்தி எல்லாரும் சொல்றதையும் கேட்டிருக்கான். ஆனா ஹரி இளைஞன், சாகச வீரங்கிறதுனால அவனுக்கு அங்க போய் அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத பாக்கணும்னு ஆசை வந்தது. ஆனா மத்த மாட்டுக்காரங்கெல்லாம் அவன அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவன் கேட்கவே இல்ல.
மலை அடிவாரத்துக்கு போனாலும் போ, ஆனா அந்த குடிசைக்கு மட்டும் போயிடாத. அதுக்குள்ள போய் வெளியில வந்தவங்க யாருமே கிடையாது. சொல்றத மீறி போனேனா உன்னை யாரும் காப்பாத்த முடியாது
அப்படின்னு அவனோட நண்பர்கள் அவனை எச்சரிச்சாங்க. எவ்வளவு ஆனாலும் ஹரி மட்டும் பயப்படவே இல்ல. அவன் தைரியமா பேய் மலைக்கு போய் அங்க இருந்த குடிசை பக்கத்துலயும் போயிட்டான். அது பார்க்க சாதா மலை மாதிரி தான் இருந்தது. ஆனா அங்க பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமே இல்ல. ரொம்ப அமைதியா இருந்தது. ஹரி அந்த குடிசை கிட்ட போய் உள்ள எட்டி பார்த்தான். உள்ள மனுஷங்க வாழற குடிசை மாதிரி தான் இருந்தது.
உள்ள யாருன்னா இருக்கீங்களா
அப்படின்னு எத்தனை தடவை கூப்பிட்டாலும் உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. ஆனா ஹரி கொஞ்சம் கூட பயப்படாம குடிசைக்குள்ள போயிட்டான். குடிசையில ஒரு பக்கத்துல 2-3 பாத்திரங்கள்ல சாப்பாடு தயாரா இருந்தது. பக்கத்துல ஒரு கட்டில்ல பஞ்சு மெத்த விரிஞ்சு இருந்தது.
இங்க யாரோ மனுஷங்க தான் இருக்காங்க போல, வெளியில போயிருப்பாங்க. அவங்க திரும்ப வர்ற வரைக்கும் நம்ம ஓய்வு எடுப்போம்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹரி அந்த கட்டில் மேல தூங்குனான். இந்த நேரத்துல குடிசைக்கு வெளியில இருந்து விசித்திரமான சத்தத்தோட ஒரு பயங்கரமான பொண்ணு உள்ள வந்தது.
அது நேரா சமையல் அறைக்கு போய்
அந்த கட்டில்ல இருக்கிறவனுக்கு சேர்த்து சமைச்சியா
அப்படின்னு பயங்கரமா கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பேய் ஹரி கிட்ட வந்து,
சாப்பிட நேரமாச்சு, எந்திரி
அப்படின்னு சொல்லுச்சு. சாதாரணமா யாராவது அந்த பேயோட மூஞ்ச உத்து பார்த்தா அந்த நிமிஷமே நெஞ்சு வெடிச்சு செத்துருவாங்க. ஆனா ஹரி மட்டும் பயப்படல. ரொம்ப தைரியத்தோட,
உழைச்சவன் தான் சாப்பிடணும், நான் எதுவும் உழைக்கலையே.
பேய் அதுக்கு பதில் எதுவும் பேசாம உணவு பாத்திரங்கள் முன்னாடி உட்கார்ந்து வாய பெருசா திறந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த பேய் வெளியில போயிட்டு கடப்பாறை மம்பட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்து ஹரி கிட்ட கொடுத்து,
இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என் கூட பாதாள மாளிகைக்கு வா. உங்க பாதாள மாளிகையில இருந்து நான் எதையும் எடுத்துட்டு வரலையே, அதனால இங்க இருந்து நான் எதையும் எடுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்ல.
பேய் உடனே அந்த கடப்பாறை மம்பட்டி எடுத்துக்கிட்டு,
அப்படியா, சரி என் கூட வா. அப்படின்னா நீ முன்னாடி போ, உனக்கு பின்னாடி நான் வரேன்.
ரெண்டு பேரும் பாதாள மாளிகைக்கு போனாங்க.
இங்க பார், இங்க தோண்டு. எதுக்கு? இங்க நான் எதையும் புதைச்சு வைக்கலையே.
அப்புறம் பேயே தோண்டுச்சு. அப்படி தோண்டிட்டு இருக்கும்போது ஒரு செப்பு குடம் வெளியில வந்தது.
இங்க பாரு, இத கொஞ்சம் வெளியில எடு. ஆனா நான் உள்ள வச்சாதானே வெளியில எடுக்க முடியும்.
பேயி அந்த செப்பு குடத்தை அங்கிருந்து எடுத்து வெளியில வச்சு,
இது மேல இருக்க மூடிய தெற. நான் மூடாதத நானே திறக்கணும்னு அவசியம் இல்ல.
அத கேட்டு பேயே திறந்தது. அந்த செப்பு குடம் முழுக்க தங்க நாணயங்கள் இருந்தது. பேய் அத தரையில 3 குவியலா பிரிச்சு,
இதுல உன்னோட குவியல் எதுன்னு சொல்லு. சரியா சொன்னனா நீ நல்லா இருப்ப, அதனால எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். உன்னோடது இல்லாதத நீ சொன்னேனா உன்னை ஒரு பிடி சாம்பலாக்கி மறுபடியும் என்னை காப்பாத்த ஒருத்தன் வர்ற வரைக்கும் நான் இப்படியேதான் வாழ்வேன். எனக்கு மட்டும் சாப விமோச்சனம் கிடைச்சதுன்னா இந்த குவியல்ல ஒண்ணு உனக்கு, இன்னொன்னு ஏழை மக்களுக்கு, மூணாவது என்னால இங்க வந்து அநியாயமா இறந்தவங்களுக்கு. புரிஞ்சுதா?
ஹரி அந்த 3 குவியலையும் சுத்தி ஒரு தடவை வந்து,
இதுல ஒண்ணு என்னோடது.
உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய மின்னல் வந்த மாதிரி இருந்துச்சு. பேய் மாயமாகி அந்த இடத்துல ஒரு கந்தர்வ கன்னி வந்த மாதிரி இருந்துச்சு. அவ ஹரி கிட்ட, உனக்கு நன்றி ஹரி, உன்னோட தைரியத்தால தான் எனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது. இப்போ நான் என்னோட உலகத்துக்கு போறேன். இப்பையில இருந்து இந்த மலை, இங்க இருக்க பசுக்கள், இந்த தங்கம் எல்லாம் உனக்குதான் அப்படின்னு சொல்லி மாயமாயிடுச்சு. பேய் மலைக்கு தைரியத்தோட போன ஹரி திரும்ப உயிரோட வந்ததை பார்த்து மத்த மாட்டுக்காரங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஹரி அவங்க கிட்ட மலை மேல நடந்த எல்லாத்தையும் சொன்னான். ஹரி அப்பையில இருந்து அந்த மலை மேல இருந்த குடிசையிலே வாழ்ந்துகிட்டு அவனுக்கு கிடைச்ச தங்கத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்து.
கங்காபுரம்ன்ற ஊர்ல பழங்கால கோவில் ஒண்ணு இருந்தது. அது சுயமா தேவதைகளால கட்டப்பட்டது. அதனால அந்த தெய்வமே அதுல குடியிருக்கிறதா அந்த ஊர் மக்கள் எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க.
ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஊர்ல இருந்த ஒரு பெரிய மனுஷன் செஞ்ச தீங்குனால அந்த கோவிலோட பவித்திரம் கெட்டு போய் அந்த கோவில இருந்த கடவுள் வெளியேறிட்டதா ஊர் மக்கள் பேசிக்கிட்டாங்க. இத உண்மைன்னு நிறைய பேர் நம்பினாங்க. என்ன நடந்ததுன்ற விஷயத்த அந்த ஊர்ல இருந்த ஒருத்தன் வெளியூர்காரனுக்கு சொல்லிட்டு இருந்தான். அப்போ எந்த ஆதாரத்தை வச்சு இந்த கோவில்ல கடவுள் இருந்தாரு, அவர் வெளியில போயிட்டாருன்னு சொல்றீங்க? எனக்கு அது சந்தேகமாவே இருக்கு. இப்படி வெளியூர்காரன் கேட்டான். அதுக்கு இந்த ஆள் சொன்னா, எங்க ஊர் கோவில்ல ஒரு பெரிய மரம் இருக்கு. கடவுள் கோவில்ல இருந்தப்போ அது எப்பவுமே பச்சை பசேல்னு இருக்கும். ஆனா இப்போ கடவுள் வெளியேறிட்டதால அது காஞ்சு போச்சு. இப்படி தான் நம்பின விஷயத்த சொன்னான். இப்படி அந்த ஊர்ல இருந்த மக்கள் தங்களை தானே சாபம் அடைஞ்சவங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்க. இப்போ கடவுள் இல்லாத காரணத்தால அந்த ஊர்ல ஒரு பேய் அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்தது. ஒரு நாள் அங்க இருந்த மக்களுக்கு ஹிம்சையை கொடுத்து ஒரு கோரிக்கையை வச்சுது.
என்னங்கடா, என்ன பார்த்தா உங்களுக்கு ஒரு பயமோ பக்தியோ இல்லையா? எப்படியோ உங்க கடவுள் உங்களை விட்டுட்டு போயிட்டாருல்ல, அதனால நீங்க எனக்கு கோவில் கட்டி என்ன வணங்குங்க. நான் தினமும் ஒருத்தரை கொன்னு சாப்பிட்டு உங்க எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுக்கறேன்.
இப்படி எளக்காரமா சிரிச்சு அப்பாவி மக்களை கொன்னுது. இப்படி அந்த ஊர் மக்களே அந்த பேயோட கட்டுப்பாடுல இருந்தாங்க. இப்படியே சில வருடங்கள் போச்சு. ஆனா இந்த பேயோட விஷயம் தெரியாம அந்த ஊர் அரசாங்க ஆபீஸ்ல வேலை செய்யறதுக்கு மல்லிகார்ஜுன்னு ஒரு ஆள் டிரான்ஸ்பர்ல அங்க வந்தான். வந்ததுமே தெரிஞ்சுக்கிட்டான் அந்த ஊர் ஒரு பேயோட கட்டுப்பாடுல இருக்குதுன்னு. ஆனா அந்த பேய்க்கே தெரியாத விஷயம் என்னன்னா, மல்லிகார்ஜுனா ஒரு பெரிய தெய்வ பக்திக்காரன். கஷ்டமோ நஷ்டமோ அவன் தெய்வத்தோட பாதத்தை விடமாட்டான். ஒரு நாள் மல்லிகார்ஜுனாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பேய் அவன்கிட்ட சொல்லுச்சு,
ஏண்டா நீ அவ்வளவு பெரிய பக்திமானா? உனக்காக அந்த கடவுளே இறங்கி வருவாரா? எங்க வர சொல்லு பார்க்கலாம். இப்ப நான் உன்னை கொடுமைப்படுத்த போறேன்.
தன்னோட மாய சக்தியால கையில ஒரு சாட்டைய வர வச்சு அதால மல்லிகார்ஜுனாவை அடிக்க போச்சு அந்த பேய். அவனோட பக்தியால திவ்ய சக்தியால அந்த சாட்டை அவன் உடம்புல படுறதுக்கு முன்னாடியே எரிஞ்சு போச்சு. அப்போ மல்லிகார்ஜுனா இப்படி சொன்னான், பாத்தியா, இப்பயாவது உன் வேலைய பார்த்துக்கிட்டு போயிடு, இந்த ஊர் மக்களை விட்டுடு.
என்னடா ஒரு சாதாரண மனுஷன் நீ என்ன எச்சரிக்கை பண்றியா? ஒரு தடவை நான் உன் கடவுள் உன்னை காப்பாத்துவாரு, உன் ஒருத்தனை மட்டும் காப்பாத்துவாரு. ஆனா ஊர் மொத்தத்தையும் காப்பாத்த முடியாதுல்ல. இந்த ஊர் மேல கோவப்பட்டு இங்கிருந்து போயிட்டார்ல.
இப்படி மக்கள் எல்லாரையும் தன்னோட துஷ்ட சக்தியால கொடுமைப்படுத்திட்டு இருந்தது அந்த பேய். அப்போ மல்லிகார்ஜுனா கண்ணை மூடிட்டு வணங்கினான்.
கடவுளே விநாயகா, இந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்காக இவ்ளோ காலமா இந்த ஊர்ல இருக்கிற அப்பாவி மக்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது நியாயமாப்பா? தயவு செஞ்சு உன்னுடைய கருணைய மறுபடியும் இந்த ஊருக்கு காட்டணும். இந்த பேயோட அகங்காரத்தை அடக்கணும். இந்த ஊர் மக்களை இந்த பேய் கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்தணும். இப்படி மல்லிகார்ஜுனா விநாயகரை வேண்டி கேட்டான். அந்த கோவில்ல இருந்த மரம் மறுபடியும் பச்சை பசேல்னு ஆயிடுச்சு. அந்த பேய் முன்னாடி விநாயகர் தோன்றி விநாயகரோட மகிமையால அப்பாவி மக்களை கொடுமை செஞ்ச அந்த பேய பஸ்மமாக்கிட்டார். இப்படி மறுபடியும் அந்த ஊர் கோவில்ல அந்த கடவுளே போய் வாசம் செய்ய ஆரம்பிச்சார். அப்பத்துல இருந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் எந்த கஷ்டமும் இல்லாம வாழ்ந்தாங்க. மறுபடியும் தான் ஊருக்கு வந்த விநாயகரை பக்தியோட வணங்கினாங்க.